முகத்தில் உண்டாகக்கூடிய பருக்கள். ஸோ இந்த பருக்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மயிர்கால்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வியர்வை துளைகள் வந்து அடைபட்டு அங்கே இருக்கக்கூடிய செக்ரேஷன் வந்து தொடர்ந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா தான் முகத்தில் வந்து பருக்கள் வந்து உண்டாகும். நம்ம டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு விளக்கெண்ணெயை வந்து நல்லா நம்ம கையில் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா முகத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு நம்ம தூங்கும் பொழுது ஸோ இந்த ஆமணக்கு எண்ணெயில் இருக்கக்கூடிய ரிசினோலிக் ஆசிட் இந்த ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் வந்து இருக்குது. ஸோ அதனால் முகத்தில் உண்டாகக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இது குறைக்கும். ஸோ அதனால் நம்ம ரெகுலராக இதை யூஸ் பண்ணும் பொழுது பருக்கள் வந்து நாளடைவில் குறையிறத வந்து பார்க்கலாம். பருக்கள் மறைஞ்ச பிறகு அது வந்து கருநிற திட்டுக்களாக வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா முகத்தில் அங்கங்கே கருநிற திட்டுக்கள் வந்து இருக்கும். அதாவது உதட்டை சுற்றி, அதே மாதிரி கண்ணுக்கு கீழே, நெற்றி பகுதியில் இங்கெல்லாம் வந்து கருநிறத்தில் வந்து திட்டுக்கள் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஸ்கின்ல வந்து கெரட்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் அதிகமாகிறதுனால வருது. ஸோ இதற்கும் நம்ம வந்து ஆமணக்கு எண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு சொட்டு அளவுக்கு விளக்கெண்ணெயை நல்லா வந்து முகத்தில் வந்து அப்ளை பண்ணிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நைட்டில் அப்ளை பண்ணிட்டு தூங்கும் பொழுது நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma's P C R Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.